காரைக்கால் மீனவர்கள் மீது துப்பாக்கி சூடு நடத்தி மீனவர்களை கைது செய்த இலங்கை அரசை கண்டித்தும், கைது செய்யப்பட்ட மீனவர்களை விடுவிக்க மத்திய மாநில அரசுகள் உடனடி நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தியும் புதுச்சேரி அதிமுக சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் தலைமை தாங்கினார். இந்த ஆர்ப்பாட்டத்தில் தொடர்ந்து தமிழ் மீனவர்கள் மீது தாக்குதல் நடத்தி கைது செய்யும் இலங்கை அரசை கண்டித்தும் அவர்களை விடுவிக்க வலியுறுத்தியும் கண்டன கோஷங்கள் எழுப்பப்பட்டது. இப்போராட்டத்தில் பங்கேற்ற மீனவ பெண்கள் சிறைப்பிடிக்கப்பட்ட மீனவர்களை விடுவிக்க வேண்டும் என கோரி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு அமர்ந்து ஒப்பாரி வைத்தபடி போராட்டத்தில் ஈடுபட்டனர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன், சீன அரசுக்கு கைக்கூலியாக இலங்கை செயல்பட்டு வருகிறது என்றும், இதனை நிரூபிக்கும் வகையில் தமிழ் மீனவர்களை துப்பாக்கி சூடு நடத்தி நம்மை மறைமுக போருக்கு அழைக்கும் இலங்கைக்கு மத்திய அரசு உடனடியாக பதிலடி கொடுக்க வேண்டும் என்றார். மேலும் இந்த விவகாரத்தில் துணைநிலை ஆளுநர் உடனடியாக தலையிட்டு மீனவர்களை விடுவிக்கவும், மருத்துவமனையில் உள்ள மீனவர்களை இந்தியாவிற்கு கொண்டு வந்து உரிய சிகிச்சை அளிக்க வேண்டும் என்றும் வலியுறுத்தினார்.